தலைவர், அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம், தலைமைச் செயலகம், கல்முனை. இன்று நடைபெற்ற அதிகார கூட்ட தீர்மானத்துக்கு அமைவாக எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களின் மேதின அழைப்பை நாங்கள் ஏற்று அவருடன் இணைந்து செயற்படுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதுபோல் இந்த அரசாங்கம் கொண்டு வருகின்ற அபிவிருத்தி திட்டங்கள், நிர்வாக மாற்றங்கள் சகலருக்கும் தொழிற்சங்கம் பூரண ஆதரவு வழங்குகிறது. அதேபோல் எங்களுடைய பிரதம மந்திரி அருணி அமரசூரிய அவர்கள் கொண்டு வந்த கல்வி மறுசீரமைப்பு சம்பந்தமாகவும் எங்களுடைய தொழிற்சங்கம் நாங்கள் முழுமையான ஆதரவை நாங்கள் வழங்குகின்றோம். அதுபோல் எங்களுடைய சங்கத்தின் போசகர் கௌரவ கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் எங்களுடைய சங்கத்தின் போசகராக நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அவர் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது என்னென்றால், அரசாங்கத்தின் நாங்கள் வேண்டுகோள், வடகிழக்கு மாகாணத்தில் சரியான ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்லாத காரணத்தினால் உடனடியாக அரசாங்கம் வடகிழக்கு இணைந்த ஒரு இடைக்கால நிர்வாகம் ஒன்றை ஏற்படுத்தி அதன் தலைவராக ராமலிங்கம் சந்திரசேகரனை தலைவராக போட்டு தலைவராக நியமித்து தொழிற்சங்கங்களுடைய தலைவர்களையும் அதில் உள்வாங்கி வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதை உள்வாங்கி செயற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்திடம் மிக வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் எங்களுடைய எதிர்கால திட்டமானது வடகிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக இந்த தற்பொழுது செயற்படுகின்ற ஆளுநர்களை நாங்கள் மாற்றம் செய்து புதிய ஆளுநர்கள் நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து சிறந்த ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்கு அமைச்சருடைய தலைமையில் செயற்படுத்துவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகினால் நாங்கள் மக்கள் எதிர்பார்க்கிற எதுவோ அதை நாங்கள் செய்வதற்கு இருக்கிறோம். ஆகினால் எதிர்காலத்தில் வந்து எங்களுடைய தொழிற்சங்கம் முழு இலங்கைக்கும் நாங்கள் விஸ்தரிக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய ஜனாதிபதியுடைய கரங்களை பலப்படுத்தி, எங்களுடைய பிரதம மந்திரியுடைய கரங்களை பலப்படுத்தி, எங்களுடைய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர் கரங்களை பலப்படுத்தி அவர்கள் மூலமாக நாங்கள் முழு இலங்கைக்குமான வேலை திட்டங்களை செய்வோம். குறிப்பாக நாங்கள் முக்கியமாக நாங்கள் வேலை திட்டங்கள் செய்கிறோம் வடகிழக்கு மாகாணத்தில். ஆக வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள சகல தேவைப்படுகின்ற புதிய பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகள், வைத்தியசாலை தரமுயர்த்தல் சம்பந்தமாக கொண்டு எங்கெங்கே நிர்வாக கட்டமைப்புக்குரிய சகல திணைக்களங்களையும் இந்த வடகிழக்கு மாகாணத்தில் கொண்டு வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு எண்ணியுள்ளோம். கடந்த காலங்களில் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்தார். நாங்கள் அதை பாராட்டுகின்றோம். ஜனாதிபதி கொண்டு வருகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கின்றோம், செயற்படுத்துவோம். அவருடன் இணைந்து எதிர்காலத்தை கரங்களை பலப்படுத்த மூலமாக நாங்கள் எதிர்காலத்தை செயற்பட்டு வருகிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். 75 76 வருஷம் பழைய முறையை நாங்கள் மாற்றி அமைக்கணும். பழைய புது முறை கொண்டு வரணும். இலங்கையில் கல்வி முறையில் புது மாற்றங்கள் தேவை. அப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாற்றங்கள் செய்து நிர்வாகத்தை கொண்டு போகணும்.
பாடமாக்கி நாங்கள் இந்த நிர்வாகத்தை செய்யலாம் என்று கனவு கண்டு கொண்டோம். இந்தியாவை ஆண்ட பெரும் பெரும் புள்ளிகள், சர்வதேசத்தில் ஆண்ட பெரும் பெரும் தலைகள் எல்லாம் படித்தவர்கள் அல்ல.
பாமரர்கள் ஆண்டதை விட படித்தவர்கள் அந்த நிர்வாகத்தை பயந்து ஆண்டிருக்கிறார். ஆகவே தொழிற்சங்கம் என்று செல்லும் பொழுது கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற முக்கியமான ஆளுநர் பதவி போன்ற பதவிகளுக்கு எப்படிப்பட்டவர்களை வைக்க வேண்டும் என்றால் கிழக்கு மாகாணம் பூராக பறந்து திரிஞ்சவனை வைக்க வேண்டும். அவனுக்கு ஏழைகளின் பசி தெரிய வேண்டும், பணக்காரனின் இன்பம் தெரிய வேண்டும், தொழிலாளர்களின் கஷ்டம் தெரிய வேண்டும், ஊடகவியலாளன் படுற அவை தெரிய வேண்டும். ஆகவே அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். நாங்கள் இருக்கின்ற காலத்தில் நாங்கள் என்ன செய்தோம், மக்களுக்காக என்ன செய்தோம், மற்றவர்களுக்காக என்ன செய்தோம் என்ற நிலைப்பாடு. ஆனால் இதற்கு முதல் உள்ள அரசாங்கங்கள் எல்லாம் நிறைய அதிகாரிகளை செல்வந்தனாக.
அதன் கருப்பொருளாகவும் ஆரம்பகால உறுப்பினராகவும் தற்போதும் அதன் இணைப்பு பாலமாக இருந்து கொண்டிருக்கும் ஜனாப் வஹாப் அவர்களே மற்றும் ஏனைய அதிபர் கூட உறுப்பினர்களே, ஆலோசகர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் தலைவர் சொன்னதின்படி இந்த அமைப்பை ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பாகவும் பல இடர்பாடுகள் ஏற்பட்ட போது அந்த கட்டுக்கோப்பாடுகள் தளராமல் காப்பாற்றின புரியவனாக அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்விடத்தில் காலமும் நேரமும் போன்றிருக்கிறபடியால் எனது உரையை சிறிதாக சுருக்கலாம் என நினைக்கிறேன். இடத்துல நான் சொல்ல இருப்பது ஒரு ஆலோசகர் என்ற ரீதியில், இடத்துல நான் அரசியலுக்கு அப்பால் ஒரு ஆலோசகர் என்ற ரீதியில் நான் இங்கே வந்திருக்கேன். பொது ஊழியர் சங்கம் யாருக்காக இயங்க வேண்டும், எவ்வாறு இயங்க வேண்டும் என்ற ரெண்டையும் இடத்துல சிறிதாக குறிப்பிட்டு இங்கு ஏற்கனவே ரெண்டு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகளை வலு சேர்ப்பதற்கான எனது ஆதரவினை தெரிவித்து அமரலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது யாருக்காக இந்த எங்களது தொழிற்சங்கம் இயங்க வேண்டும்? இது பல இடர்பாடுகள் மத்தியில் பல காலமாக எங்களது வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு அரசாங்க ஊழியர் சார்பான ஒரு தொழிற்சங்க சங்கமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இயங்க வேண்டும் யாருக்கென்றால் உரிமைகள் எங்கெங்கு மறக்கப்படுகின்றதோ, எங்கெங்கு அரச அதிகாரிகளுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதோ, எங்கெங்கு அரச அலுவலகங்களில் பக்கச்சார்பான செயற்பாடுகள் எடுக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் எங்களது சங்கம் சென்று இன, மத, சாதி, குலபேதங்களுக்கு
நிறைய பேர் பாதிக்கப்பட்ட அன்றைக்கு உதாரணமாக என்னோட சீனியர் ஒரு ஆள் சலீம் ரிப்போர்ட்டர், அவருடைய வீட்டில் பாதிக்கப்பட்டு வீட்டில் அடங்கியிருக்கார். அவரை எந்த பென்ஷன் திட்டமும் நிர்வாக அந்த ரீதியாக ஒன்றுமே இதுவரைக்கும் இல்லை.
இஞ்சால இஞ்சால.
அம்பாறை.
அம்பாறையிலிருந்து இன்னொரு மீடியா சிரேஷ்ட ஊடகவியலாளர் அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். இவங்களை ஊடகத்துறைக்கு அந்த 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 டைமில் இருந்த அமைச்சர்மார் எம்பிமார் ஊடகத்தை பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இதுவரைக்கும் கிடைக்கல. நான் இன்னும் 40 வருஷமாக வேலை செய்கிறேன் கிட்டத்தட்ட. இதுவரைக்கும் ஒரு மந்திரி எம்பி வந்து எனக்கு ஒரு 5 தரவும் இல்லை. எனக்கு எந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலையும் இதுவரைக்கும் தரல. நான் முன்னுக்கு நின்று காய்க்க எந்த மினிஸ்டர் வந்தாலும் சரி நான் எதுக்கு நின்று காய்க்கிறது நான் ரெடி. இந்த இருந்து போன அம்பாறை மாவட்டம் இருந்த தயாரத்ன மாத்தியா, ரவுபாக்கிம், அஷ்ரப், மன்சூர் மாத்தியா அவங்க எல்லாருமே இருந்தாங்க. அவங்க எல்லாருமே நான் கவர் பண்ணி போட்டது. இதுவரைக்கும் இந்த பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள் 4 5 பிள்ளைகள் ஒருவருக்கும் தொழில்துறையும் இல்லை, ஒருவர் கூப்பிட்டு கேட்கையும். நான் சுனாமியால் பாதிக்கப்பட்டு 4 மாதம் அம்பாறை இந்த சம்மாந்துறையில் சகோதரன் வீட்டில் இருந்து யாருமே வந்து என்னன்னு கேட்கல. இந்த வீடு அப்படியே அழிஞ்சு போய் சுனாமியால் ஒரு நிறுவனம் தான் எங்களுக்கு வீடு கட்டினாங்க. அந்த டைம் அரசாங்கத்தால் எந்த நிவாரணமும் தரல. அப்படியா நாங்கள் அரசாங்க போலீஸில் என்ட்ரி போட்டு எங்களை பிரதேச சாய்ந்தமருது பிரதேச அறிவிக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரைக்கும் இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு நான் ஒரு ஸ்டூடியோ வச்சுருந்தேன். நான் கிட்டத்தட்ட எனக்கு 6 லட்சம் ரூபா அந்நேரம் அந்த ஸ்டூடியோக்குரிய சாமான்கள் அப்படியே கடலில் போய் இந்த மாமி மாமா பாதிக்கப்பட்டு ஒரு மாத்தியால் சுனாமி அடிக்க ஒரு மாத்தியால் இறந்துட்டான். இப்படியான நிலைமைக்கு பிராந்திய ஊடகவியலாளர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அது இனிமேல் இருக்கிற அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இருக்கிற ஜனாதிபதி அவர்களும் ஊடக அமைச்சர் அவர்களும் பிராந்திய ஊடகவியலாளர்களை கவனத்தில் கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதால் எங்களை சீனியர் ஊடகவியலாளராக வீட்டில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களை ஒரு கவனத்தில் கொள்ளுமாறு அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவரை நாங்கள் வேண்டிக் கொள்வோம்.
மற்ற அது மட்டும் இல்லை,
அரசாங்கத்தால் ஒரு பஸ் பாஸ் கொடுத்தாங்க, அது தனியாருக்கு மட்டும். அது அந்த பஸ்ஸில் வெற்றி அளிக்கல.
அது வெற்றி அளிக்கல.
அதில் உள்ள ஆட்கள் அந்த பஸ் நடத்துனர்கள் பிரச்சனையாக பட்டார்கள். அதான் அது மட்டும் இல்லை, எங்களுக்கு அரசாங்க பஸ் சிடிபியால் ஒரு பாஸ் தந்தால் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதுவும் கிழக்கு மாகாணத்துக்குரிய பாஸ் தரணும். அந்த வகையில் அதை கவனத்தில் கொள்ளுமாறு ஓய்வூதியம் வீட்டு திட்டத்தையும் பிராந்திய ஊடகவியலாளருக்கு அமல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு ஜனாதிபதி அவர்களையும் ஊடகத்துறை அமைச்சரையும் அகில இலங்கை பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் உபதலைவர் அவர்களையும் நாம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.